இன்றைக்கி ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சரி வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானே இன்றைக்கி கொஞ்சம் நான் பல்காக ஒரு பெரிய டப்பா ஃபுல்லாக செய்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மியாக செய்யணுன்னா அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எவ்வளோ கடலைப்பருப்பு இருக்கிறோ அந்தளவுக்கு ஈக்குவலாக தான் உளுந்து எடுக்கணும். கடலைப்பருப்பு அந்த அந்த குட்டி கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்தேன், அதே அளவுக்கு தான் உளுந்து எடுத்துகிட்டு நம்ம வறுப்பட்டனே அது நல்ல ஸ்மெல் தெரியும் நம்மளுக்கு. அந்த மாதிரி டயத்தில் இறக்கிடணும். அப்புறம் அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணால் ஆட் பண்ணிக்கிட்டேன். என்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தனால அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பெப்பர் வந்து நீங்கள் எவ்வளோ சீரகம் எடுத்தீங்க அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். அண்ட் மிளகா வத்தல் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பசங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்கனால நான் அளவாக தான் எடுத்தேன். அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருகப்பிலை சேர்த்துக்கோங்க. அண்ட் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு வந்து நான் முருங்கைக்கீரை இன்னைக்கு சேர்த்துக்கேன். ரெண்டு பேட்சாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன் நான். நீங்கள் கொஞ்சம் நிழல்லே காய வச்சு கூட நீங்கள் எடுத்து அதுக்கப்புறம் வறுத்தாலுமே நல்லா தான் இருக்கும். அப்புறம் ஒரு 6-7 பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கிறப்ப அந்த சூடில் வறுபடுறப்ப அந்த தொலி அதாவே வந்துடும். இதை கொஞ்சம் பெருங்காயம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆறவும் அரைங்க. நீங்கள் வறுக்கிறப்பயே அந்த ஸ்மெல்லாம் சூப்பராக தெரியும். ஸோ கவியனுக்கு வந்து இட்லி பொடினா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை முருங்கைக்கீரை போட்டு செஞ்சால் வந்து அது நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்கனால இந்த மாதிரி வந்து இன்றைக்கி நான் செஞ்சு பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முருங்கைக்கீரையில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.